இன்றைக்கி இந்த குட்டி கோலம் தான் போட்டிருந்தேன். உள்ளே அழகாக 2 மீனை வரைஞ்சி விட்டேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பெரிய ரவுண்டாக போட்டு அதுக்குள்ளே கலர் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி இந்த பாக்ஸ் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஈஸியாக அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். நேற்று தான் பார்த்தேன், மீஷோவில் போட்டிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன். ஆனால் எப்போ வருது தெரியல. அது இருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக பெரிய ரவுண்டாக போட்டுட்டு உள்ளே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது வரைகிறோன்னா வரைஞ்சிக்கலாம். இல்லை உள்ளே கோலம் போட்டுட்டாலும் அழகாக இருக்கும். மீன் வரைஞ்சிட்டே இருக்கும்போது மேல் வீட்டில் இருக்க பொண்ணு வந்து, என்னக்கா இன்றைக்கி என்ன சண்டேன்றதுனால மீனெல்லாம் வரைகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ அப்படி இல்லைப்பா, சரி போட்டுட்டு இருந்தேன்னா சரி டக்குன்னு ஒரு மீனை போடலான்னு சொல்லி போட்டேன். நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்குக்கா, நான் வரேன் வரேன் ஒரு நாள் உங்கள் வீடியோவில் வரேன் அப்படின்னாங்க. சரி ஓகே வாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். காலையிலே நல்லா ஜாலியாக பேசிட்டு அப்படியே கலர்லாம் கொடுத்துட்டு டீ போட்டு குடிச்சிட்டு காலை வேலையை ஆரம்பித்தாச்சு. இவங்க வந்து மட்டனும் அப்புறம் ஆட்டுக்காலும் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி இவங்க வாங்கிட்டு வரும்போதே லேட் ஆயிடுச்சா, அதனால் வந்து ஆட்டுக்கால் காலையில் டிஃபனுக்கெலாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 10 சவுண்டு வச்சு எடுத்து வச்சுட்டேன். பார்ப்போம், இன்றைக்கி நைட்டு வேணால் செஞ்சு கொடுக்கலாம், இல்லைனா காலையில் டிஃபனுக்கு செய்ய வேண்டியது தான். இந்த மட்டனை வந்து மிளகா கறி மாதிரி செஞ்சுட்டேன். சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகா நிறையா புட்டு வச்சுக்கிட்டு பூண்டு நிறையா உரிச்சிக்கணும், சாம்பார் வெங்காயம் இது போட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வரும். ஒரு 3-4 சவுண்டு மட்டனை வேக வச்சுட்டு நம்ம எப்போவும் மட்டன் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிடணும். ஆனால் மிளகாத்தூள் வேண்டாம், இந்த காஞ்ச மிளகாவே போதும். நல்லா சுருள வேக வச்சு எடுத்துட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதம் போட்டு இந்த மட்டன் மிளகா கறியை போட்டு கொடுத்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வேறு இன்றைக்கி ரொம்ப எதுவும் வாங்கலை, வெறும் இந்த மிளகா கறியும் ரசமும் தாங்க வச்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டு, நல்லா திருப்தியாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிடும்போது அந்த தொக்கும் இந்த ரசமும் வேறு லெவல் டேஸ்ட்டு. இன்றைக்கி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இன்றைக்கி சிம்பிள் சமையல் தான், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் தான் யோசித்தேன், சரி வேண்டாம் இன்றைக்கி வந்து ஆப்பத்துக்கு ஊற வச்சு அரைச்சி வச்சுருவோம், காலையில் ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.